ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கடல மாவு சாம்பார். கடல மாவும் உருளைக்கிழங்கும் சேர்த்து எப்படி சாம்பார் செய்ய போகிறோன்னு பார்க்கலாம். ஏற்கனவே நான் உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சு மீடியமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, தக்காளி வந்து மூணு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாய் ரெண்டு, பூண்டு மூணு, இஞ்சி கொஞ்சம், பெரிய வெங்காயம், அப்புறம் மல்லி கருவேப்பிலை ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். பாத்திரம் சூடானதும் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து ஒரு அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடானதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் சூடாகிடுச்சு. இப்போ நான் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி, பூண்டு, மிளகாய் இவங்க மூணுங்களையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, இஞ்சி, காஞ்ச மிளகாய் இவங்க மூணுத்தையும் ஆட் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கி விடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க மல்லி, கருவேப்பிலை, வெங்காயம் இவங்களை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா ஒரு டூ மினிட்ஸ் வதங்கட்டும், வெயிட் பண்ணுங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அதேமாரி தக்காளியும் வந்து ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதங்கணும், வெயிட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். இவங்களோட வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் வேக வைக்கும் போது உப்பு கம்மியாக போட்டேன், அதனால் இப்போ உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இவங்க வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இவங்களை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க கடல மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். தண்ணியாட்டு இருந்தால் தான் சாம்பார் கொதிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், சாம்பாராகவும் இருக்கும். இப்போ இவங்க கூட வந்து மஞ்சள் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா தொலாவி விட்டுட்டு கொதிக்க விடுவோம். வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்கிட்டோம். அப்போ தான் சாம்பார் நல்லாயிருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், அருமையான உருளைக்கிழங்கு கடல மாவு சாம்பார் ரெடிங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை இட்லிக்கு வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் வந்து இன்றைக்கி தோசை தான் எடுத்துக்க போகிறேன். வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான உருளைக்கிழங்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். ம் அருமை ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பாய், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.